சமர்த்த ராமதாசர் ஒரு அவதார புருஷர், வடநாட்டில் வாழ்ந்த யோகி. நம்மில் அநேகர் அவர் பெயரை கேள்விப்பட்டே இருப்போம். வீர சிவாஜியை பற்றி நமக்கும் தெரியும், நம் குழந்தைகளுக்கும் தெரியும். அந்த மாவீரனுக்கு, அந்த சத்ரபதிக்கே குருவாக இருந்தவர்தான் இந்த மகான் சமர்த்த ராமதாசர். அப்படிப்பட்ட அவதார புருஷர் நிகழ்த்திய அற்புதங்களும் நமக்கு அவ்வளவாக தெரியாதுதான். அதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி. சத்ரபதி சிவாஜி, வீர சிவாஜி என்றெல்லாம் பேரும் புகழும் பெற்ற சிவாஜி மகாராஷ்டிரத்தை ஆண்டு கொண்டிருந்த காலம் அது. ஒரு நாள் நதியில் இறங்கி சிவாஜி தன் கை கால்களை தூய்மை செய்து கொண்டிருந்த பொழுது ஆற்று நீரில் பல ஓலைச்சுவடிகள் மிதந்து வருவதை பார்த்தார். ஓர் ஓலைச்சுவடியை எடுத்து பார்த்தபோது அதில் மகாராஷ்டிர மொழியில் எழுதப்பட்டிருந்த அற்புதமான கவிதைகள் இருந்தன. மனம் வியந்த சிவாஜி ஓலைச்சுவடிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆற்று நீர் வந்த திசையை நோக்கி குதிரையை செலுத்தினார். அங்கே ஓரிடத்தில் சிவாஜி கண்ட காட்சி அவரை மேலும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. காரணம், அங்கே மரநிழலில் ஒரு பாறையின் மீது இருந்தபடி ஒப்பற்ற ஒரு தவசீலர் இனிய குரலில் ராமநாமத்தை பாடிக்கொண்டிருந்தார். அவரை சுற்றி காட்டிலிருந்த கொடிய விலங்குகள் எல்லாம் அமர்ந்திருந்தன. அந்த கொடிய விலங்குகளிடம் பயப்பட வேண்டிய பசுக்களும் மான்களும் அவற்றின் அருகிலேயே எந்த விதமான பயமும் இல்லாமல் எல்லாம் ஒரே கூட்டமாக அமர்ந்து கொண்டும் ஒன்றிரண்டு சுற்றியபடியும் இருந்தன. மறுநாளும் சிவாஜி அந்த ஞானியை தரிசிக்க போன போது ஞானி வழக்கப்படி ராமநாமத்தை பாடிக்கொண்டிருந்தார். அவரை சுற்றி கூடியிருந்த காட்டு விலங்குகள் எல்லாம் கண்களிலிருந்து நீர் வழிய அமைதியாக கேட்டு கொண்டிருந்தன. மகா ஞானியின் வாக்கிலிருந்து வெளிப்பட்ட ராம மந்திர இசை ஓசையில் ஆற்றின் சலசலப்பும் மரங்களின் இலைகள் அசைகின்ற ஓசையும் அடங்கி போய்விட்டன. அதுவரை சிவாஜி அப்படிப்பட்ட இசையை கேட்டதே இல்லை. அவர் தாம் ஒரு மன்னர் என்பதையே மறந்தார். அங்கிருந்த ஒரு மரத்தின் நிழலில் அப்படியே அமர்ந்து தன்னிலை மறந்தார். அது மட்டுமன்று, ஒப்பற்ற அந்த சீலரையே தம் மானசீக குருவாகவும் ஏற்க தொடங்கிவிட்டார் சிவாஜி. ஒரு நாள் அந்த மகா ஞானி தனிமையில் இருந்தார். சிவாஜிக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவர் உடனே ஞானியை நெருங்கி அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கினார். குருநாதா, அடியேனுக்கு ஞான உபதேசம் செய்யுங்கள் என வேண்டினார். அப்போதுதான் அந்த ஞானியின் திருநாமம் சமர்த்த ராமதாசர் என்பதை சிவாஜி அறிந்து கொண்டார். தகுதியுள்ளவர்கள் வந்து உபதேசம் செய்யும்படி கேட்டால் அதை மறுக்கக்கூடாது, உபதேசம் செய்ய வேண்டும். அதனால் சமர்த்த ராமதாசர் சிவாஜிக்கு ராம மந்திர உபதேசம் செய்து அவரை தம் சீடராக ஏற்றுக்கொண்டார். குருநாதரை வணங்கிய சிவாஜி அவரிடம் ராம மந்திரத்தை இனிய இசையுடன் பாட கற்றுக்கொண்டார். ஒரு நாள் சிவாஜி சிறிதளவு படையுடன் சமர்த்த ராமதாசர் தங்கியிருந்த மாவுலி என்ற நகரத்திற்கு போய்க் கொண்டிருந்தார். அந்த தகவலை அறிந்த முகலாய மன்னன் அவுரங்கசீப் சிவாஜியை சிறைப்பிடிக்க ஒரு பெரும் படையை அனுப்பி வைத்தான். இரவு நேரம் நெருங்கியது. பயணம் செய்து கொண்டிருந்த சிவாஜி காட்டிலேயே ஓரிடத்தில் முகாம் போட்டு தங்கிவிட்டு காலையில் பயணத்தை தொடரலாம் என திட்டமிட்டார். அதன்படியே காட்டில் ஆங்காங்கு கூடாரமிட்டு படை வீரர்கள் தங்கினார்கள். சிவாஜி மட்டும் தனிமையை விரும்பி சற்று தள்ளியே கூடாரத்தை அமைத்து அதில் தங்கியிருந்தார். சமர்த்த ராமதாசர் கற்றுக் கொடுத்த ராமநாம மந்திரத்தை அப்போது சிவாஜி இனிய இசையுடன் பாடிக்கொண்டிருந்தார். அந்த நேரம் பார்த்து அவுரங்கசீப்பின் பெரும் படை சிவாஜியையும் சிவாஜியின் படையையும் சுற்றி வளைத்து முற்றுகையிட்டது. அது எதுவும் தெரியாத சிவாஜி மன்னரோ தன்னை மறந்த நிலையில் பக்தி பரவசத்தோடு ராம மந்திரத்தை பாடிக்கொண்டிருந்தார். எந்த நேரமும் சிவாஜியும் அவரது படையும் கைது செய்யப்படலாம் என்ற அந்த சூழ்நிலையில் அந்த இரவு நேரத்தில் காட்டிலிருந்த குரங்கு கூட்டங்கள் சிவாஜி மன்னரின் படைகளுக்கு உதவியாக முகலாய பெருஞ்சேனையின் மீது பாய்ந்தன. முகலாய படை திகைத்தது. இவ்வளோ பெரிய வானர கூட்டம் எங்கிருந்து வந்தது என்ற அதிர்ச்சியில் முகலாய படை சிதறிப்போய் சின்ன பின்னமாக ஓடியது. சிவாஜிக்கு விவரம் தெரிந்தது. ஆஞ்சநேயரே வந்து தம்மை காப்பாற்றியிருக்கிறார் என உணர்ந்தார். அதனால் விடிந்ததும் விடியாததுமாக புறப்பட்ட சிவாஜி நேரே போய் சமர்த்த ராமதாசரை தரிசித்து வணங்கி நடந்ததெல்லாம் அவரிடம் கூறினார். மகாஞானியான சமர்த்த ராமதாசரின் மகிமையை விளக்கும் மற்றொரு நிகழ்ச்சியும் நடந்தது. ஆனால் இது நடந்தது காட்டில் அன்று, வீர சிவாஜி மன்னரின் அரண்மனையில் நடந்தது. ஒரு சமயம் வீர சிவாஜியை பார்ப்பதற்காக சமர்த்த ராமதாசர் அரண்மனைக்கு வந்தார். அந்த நேரத்தில் சமர்த்த ராமதாசரின் தலைமை சீடரான உத்தமர் என்பவர் அரண்மனை நந்தவனத்தில் இருந்த பழங்களை பறிப்பதற்காக சமர்த்த ராமதாசரிடம் அனுமதி கேட்டார். அதற்கு நானே பறித்து தருகிறேன் என்று சொல்லி கீழே கிடந்த கல்லை எடுத்து கனிகளின் மீது வீசினார் சமர்த்த ராமதாசர். அந்த கல் தவறுதலாக ஒரு பறவை மீது பட்டு பறவை துடிதுடித்து கீழே விழுந்து இருந்தது. அதை பார்த்து அங்கிருந்தவர்கள், இவர் பெரிய ஞானிதாம், ஆனால் கல்லை எடுத்து அடித்து பறவையை பரலோகம் அனுப்பிவிட்டாரே என்று பரவலாக பேசினார்கள். அதை கேட்ட சமர்த்த ராமதாசர் ராம மந்திரத்தின் மகிமையை விளக்கும் ஒரு பாடலை ஜன்ஜூட் எனும் ராகத்தில் பாடினார். பாடலை பாடியபடி கீழே இருந்து கிடந்த பறவையை எடுத்து ஆகாயத்தில் வீசினார். அந்த பறவை உயிர் பெற்று அப்படியே பறந்து ஓடியது. ஹிந்துஸ்தானி ராகமான ஜன்ஜூட் என்ற ராகத்தை பாடினால் எப்படிப்பட்ட நோயும் நீங்கும் என்பது இன்றும் நிலவி வரும் நம்பிக்கை. கர்நாடக சங்கீதத்தில் அதே சாயலுடைய செஞ்சுருட்டி என்ற ராகம் பக்தி பாவத்துடன் பாடப்படுமானால் மனரோகங்களை போக்க வல்லதாக இருக்கிறது. சமர்த்த ராமதாசர் இறந்து போன பறவையை உயிருடன் எழுப்பிய தகவல் ஊரெங்கும் பரவியது. அப்போது மாவுளி நகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த முகலாய மன்னனுக்கும் தகவல் தெரிந்தது. அவன் மனைவிக்கு சித்த பிரம்மை உண்டாகியிருந்தது. அந்த முகலாய மன்னன் மாவுளி நகர இந்துக்கள் அனைவரையும் இஸ்லாம் மதத்தை சாரும்படி கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட அந்த மன்னன் தான் சமர்த்த ராமதாசரை பணிந்து என் மனைவியின் சித்த பிரம்மையை தீர்த்து வையுங்கள் என வேண்டினான். சமர்த்த ராமதாசரும் பார்த்தார். இந்த மன்னனை நல்வழிப்படுத்த இஃது ஒரு நல்ல வாய்ப்பு என்று எண்ணிய அவர் மன்னனின் மனைவி முன்னால் மூன்று மணி நேரம் மால்கவுஞ்ச் என்ற ராகத்தில் ராம பஜனை செய்தார்.
மூன்றாவது மணியில் மன்னனின் மனைவி சித்தப்பிரமை நீங்கி தெளிந்தெழுந்தாள். அவளையும் தன்னுடன் சேர்த்து பாட செய்தார் சமர்த்த ராமதாசர். முகலாய மன்னன் வெட்கி தலைகுனிந்தான். இந்துக்களுக்கு தான் இழைத்த அநீதிக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய எண்ணி சமர்த்த ராமதாசரிடம் முறையிட்டான். ராமதாசர், மக்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் போது ராம் ராம் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும் என கேட்டார். அன்று முதல் மகாராஷ்டிர மாநிலம் மாவுலி நகரம் முதலான வடதேசங்களில் மக்கள் ஒருவருக்கொருவர் ராம் ராம் என சொல்லிக் கொண்டார்கள். மகா ஞானியான சமர்த்த ராமதாசரின் நல்லிசையால், அவர் பெற்ற ராம பக்தியால் நம் தேசத்தில் ஒரு ஹிந்து சாம்ராஜ்யமே நிறுவப்பட்டது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.